அம்மா அறிவித்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் தந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கோவை மாவட்டத்தில் 50 ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை இந்த 5 ஆண்டுகளில் கொடுத்திருக்கிறோம். இதில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் நம்முடைய கோவை மாவட்டத்துக்கு என்ன கேட்டாலும் கொடுத்துருக்காங்க. இந்த இப்பொழுது ஸ்கேட்டிங் கிரவுண்ட் 23 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மாநகராட்சி மூலமாக மேம்படுத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்படி விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல எடப்பாடி அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிக நிதியை ஒதுக்கியுள்ளார்கள். கோவை மாவட்டத்தில் இந்த ஸ்கேட்டிங் கிரவுண்ட் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் அதிக அளவில் பரிசுகளை தமிழ்நாடு அளவிலும் இந்திய அளவிலும் தட்டியிருக்கிறார்கள். சர்வதேச அளவிலும் இன்றைக்கு போய் வெற்றி கோப்பையை தட்டியிருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒலிம்பிக் அளவுக்கு கண்டிப்பாக அவர்கள் போவார்கள். இன்றைக்கு உயர்தரத்திலே இந்த மைதானம் நாங்கள் மேம்படுத்தி கொடுத்திருக்கிறோம். முழுமையாக அம்மாவுடைய அரசு, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சரும் நாங்களும் கண்டிப்பாக விளையாட்டுக்காக, குறிப்பாக ஸ்கேட்டிங்காக முழு உறுதுணையாக இருந்து நம்முடைய குழந்தைகள் ஒலிம்பிக் அளவில் வருவதற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். கண்டிப்பாக அந்த திறமை இருக்கிறது என்பதையும் தெரிவித்து கோவை மாவட்டத்தில் இத்தனை திட்டங்கள் தந்த மாண்பு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இந்த கிரிக்கெட் மைதானம்,
கிரிக்கெட் மைதானத்துக்கு நம்ம 3 இடம் பார்த்துருக்குறோம். இந்த பைபாஸில் ஒரு இடம் பார்த்துருக்குறோம். அதே போல் நம்ம பாரதியார் யூனிவர்சிட்டியில் ஒரு இடம், 2-3 இடம் பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக அது ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். பெரிய அளவுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் கண்டிப்பாக உருவாக்கி தரப்படும்.
நான் ஆட்டோ தான் ரவி, நான் பேசிட்டே இருக்காத.
சார் இங்க பாருங்க சார்.
அப்படியே அப்படியே டவுன் ஆயிடணும்.
Okay sir, okay.
சீரமைக்கப்பட்ட சறுக்கு விளையாட்டு மைதானத்தை அமைச்சர் அவர்கள் பொதுமக்கள்.
ராஜேஷ்
ராஜே பின்னாடி வா.
ஆ போலாங்கண்ணா.
இந்த இந்தியாவிலேயே வந்து சர்வதேச அளவில் கார்பரேஷனால நடத்தப்படுகின்ற ரிங்க்.
திறப்பு விழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய முதலமைச்சரும் என்னிடம் கேட்டு பெற்று சிறப்பான முறையில் பணியாற்றி வரக்கூடிய அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், அதே போல அனைத்து பொறியாளர்களே, ஏசி உட்பட, அது மட்டும் இல்லாமல் இந்த
திருமதி மதுராந்தகி அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்க மனம் வந்து அதாவது உதவும் எங்களுடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் கோவை.
அண்ணா சுரேஷ்ண்ணா, வேணாம் சுரேஷ்ண்ணா.
ஓகே, போகலாம் போகலாம்.
கை எடுக்காதீங்க.
ஏய் ரிலாக்ஸா ரிலாக்ஸா போ, ரிலாக்ஸா போ. ஏய் மெதுவா போடா.